ஜாதி மத இன மொழி வேறுபாடு மொத்தத்தை களைஞ்சிட்டு ஹிந்து மீன் பிடிக்கிறாங்க, முஸ்லீம் மீன் பிடிக்கிறாங்க, கிறிஸ்தவ மீன் பிடிக்கிறாங்க, அத்தனை பேரும் ஒரே குடையின் கீழ் மீனவர்களா இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எங்களை வந்துட்டு ஒரு சினிமால வந்துட்டு தவறா ரவுடியா ஒரு ஒரு கடத்தல் பண்ணா கடத்தல்காரங்களா அந்த மாதிரி சித்தரிக்கிறாங்க. அது சில படங்கள்ல அது வலுக்கட்டாயமா வச்ச மாதிரி இருக்கு. அதனாலதான் வந்துட்டு அந்த இதை நாங்க எழுதியிருக்கோம். ஐயா, இனிமேல் மேல தொடரக்கூடாது, யாருடைய மனசையும் புண்படுத்தாத அளவுக்கு நானும் கலைத்துறையில இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு யார் மனசையும் புண்படாத அளவுக்கு பார்க்க சொல்லுங்க. ஒரு சின்ன ஜாதி குறியீடுக்கே கொதிச்சல்றாங்க. ஆனா நாங்க ஒரு பறந்து விரிந்த அனைத்து மக்களையும் இணைத்து ஒரு குழுவா இருக்கிறோம். மீனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வையில இருக்கிறோம். நாங்க வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு நாங்க ஜாதி ரீதியாக எந்த ஒரு பிளவுகளையும் நாங்க இருந்தது கிடையாது. எங்களை வந்து அப்படி சித்தரிக்க வேண்டாம். தாழ்மையா பத்திரிகை மூலமா வந்துட்டு சினிமா துறையில் உள்ள அத்தனை பேர்ட்ட நான் கேட்டுக்கிறேன். தமிழக மீனவர்கள் கட்சியின் சார்பாக நடக்கும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற ஊடகத்துறை மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதற்கப்புறம் வந்துட்டு இந்த தமிழக மீனவர்கள் கட்சி வந்துட்டு மக்களுடைய இத்தனை ஆண்டு காலம் மக்களோட மக்களை பயணிச்சிருக்கோம். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைய இடத்துல வந்துட்டு எங்கேயுமே யாருமே செவி மடுக்க மாட்டேங்காங்க. எங்களுக்கான வலிகளும் எங்களுக்கான வேதனைகளும் மீனவ மக்கள் படுறதை வந்துட்டு வெளி உலகத்துக்கு வந்து காட்டவே மாட்டேங்காங்க. அப்படின்றதுனால வந்துட்டு இன்னைக்கு இளைஞர்களாக நாங்கள் இணைஞ்சு இந்த கட்சியை வந்து நாங்கள் உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறோம். இதை வந்துட்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது ஊடகத்துறையான உங்களுக்கு உங்கள் கையில தான் இருக்கு. கண்டிப்பாக அதை பண்ணுவீங்கிற நம்பிக்கையில தான் உங்களை சந்திக்கிறேன். வந்திருக்க அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நிறைய கோரிக்கைகள் இருக்கு எங்களுக்கு. முதல் பத்திரிகையாளர் சந்திப்புனால முதல்ல எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லிடுறோம். அதற்கப்புறம் நீங்க கேள்விகள் கேளுங்க, அதற்கான பதில்கள் என்னன்றதை நாங்கள் சொல்றோம். நன்றி. தமிழக மீனவர் கட்சியின் சார்பாக மத்திய மாநில அரசுக்கு முதல்கட்ட கோரிக்கை மற்றும் தமிழக மீனவர் கட்சியின் தீர்மானங்கள். பாரம்பரிய மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும். சாகர்மாலா திட்டத்தை ரத்து செய்யணும். தமிழக கடற்கரை மண்டலம் முழுவதும் பாதுகாப்பு மண்டலங்களை அறிவிக்கணும். கச்சத்தீவை மீட்க வேண்டும். வெறும் வந்துட்டு அரசியலுக்காக கண் துடைப்பு நாடகம் வாக்கு அரசியலுக்கு பண்ணாம, வாக்குறுதி கொடுத்து வாக்கு அரசியல் பண்ணாம மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கச்சத்தீவுக்கு மீட்டு கொடுக்கணும். கடல்ல காற்றாலை திட்டத்தை வந்து நிறுத்தணும். கடல்ல வந்து பாலம் கடைசியா வந்து ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்கு, 10வது சுற்று ஏலம் விட்டுருக்காங்க ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு. கடல்ல நம்ம கடலையும் கடற்கரை சமூகத்தையும் காக்கிறதுக்கு கடற்கரையும் கடலையும் வந்துட்டு 12 நாட்டிகள் மேலுக்குள்ள வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு பாதுகாப்பு மண்டலங்களை அறிவிக்கணும். லேடி வெலிங்டன் கல்லூரியில் உள்ள எங்களுடைய வழிகாட்டி எங்க இனத்தின் மூத்த குடி ஐயா சிங்காரவேலர் அவர்களுடைய வாழ்விடத்தை வந்துட்டு அவருடைய நினைவிடமா மாற்றி அதை வந்துட்டு குரு பூஜை பண்றதுக்கு எங்களுக்கு இந்த அனுமதி கொடுக்கணும். அவருடைய வாழ்விடத்திலே அவருக்கான நினைவு மண்டபம் அமைக்கிறதுக்கு மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். சென்னை லூப் சாலையில் உள்ள சாலையை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாற்றணும். பொதுப்பட்டியலிருந்து எடுத்துட்டு அது வந்து எங்க மீனவ மக்களுக்கு பயன்படுத்துறது, அதை திரும்பவும் எங்களுடைய பயன்பாட்டுக்கு அதை நீங்க கொண்டு வரணும்.
கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் மக்கள் தொகை அடிப்படையில் எங்களுக்கான சமத்துவத்தை நீங்க கொடுக்கணும். முற்றிலும் மீனவர்களுக்கு எதிரான கடற்கரை மேலாண்மை திட்டம் சொல்லிட்டு கொண்டு வராங்க. அந்த திட்டங்கள் அத்தனையுமே வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு, மத்திய ஒன்றிய அரசுக்கு, தமிழ்நாடு அரசாங்கம் ஐயா முதல்வர் அவர்கள் வந்து சரியான எடுத்துரை வழங்கி மீனவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த கூட்டத்தை நாங்கள் வலியுறுத்திக்கிறோம். அதே மாதிரி மீனவர் பகுதியில் வந்து சுற்றுச்சூழல் கேடு ஏற்படுத்துற மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. பழவேற்காடுல இருந்து கன்னியாகுமரி வரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதே மாதிரி நடக்கு. இது எதுக்குமே வந்து மத்திய அரசு வந்து கார்பரேட் வந்து கொண்டு வர்றதுக்காக எங்க மீனவருடைய வாழ்விடங்களும் வாழ்வாதாரத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மென்மேலும் தொடரக்கூடாது. முதல்வர் ஐயா வந்துட்டு இதற்கான அத்தனை நடவடிக்கை எடுக்கணும். அதே போல வந்துட்டு கிராம பஞ்சாயத்துகள்ல மீனவர்களுடைய உரிமையை வந்து நிலைநாட்டணும். இன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய நிறைய கிராம பஞ்சாயத்துகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நகராட்சிகள் கூடயும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா கூட்டப்புள்ளின்னு ஒரு கிராமம் இருக்கு நெல்லை மாவட்டத்துல. கூட்டப்புள்ளி கிராமத்துடைய மக்கள் தொகை பாத்தீங்கன்னா 6000. ஆனா பக்கத்துல இருக்கிற லெவிஞ்சிபுரம் ஊராட்சியா தான் அதை வச்சிருக்காங்க. அது அத்தனையும் வந்து மீனவர்களுக்கான உரிமைகள் அதுல மறுக்கப்படுது. அதை அத்தனையும் பண்ணி கொடுக்கணும். அதற்காக அந்த சந்திப்பு வச்சிருக்கிறோம். மேற்கொண்டு பத்திரிகையாளர்கள் கேள்விகள் கேட்கலாம். நன்றி ஐயா.
அண்ணா, ஒரு விஷயம், இது எங்களுக்கான ஒரு இது, நான் இதை அப்படியே இது சொல்லிடுங்க.
இது முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரத்தில் வந்து 29.60 ஏக்கர் வந்து பாரம்பரிய மீனவர்கள் வாழ்ந்த இடத்த வந்து கவர்மெண்ட் ஆக்கிரமிச்சு நாங்கள் இதுக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு இன்னும் வந்து அரசு வந்து செவி சாய்க்கல. மூதாதையர் வந்து
சார், இந்த 22 கோரிக்கையே வந்து செயல்படுத்த முடியாத அளவு தான் இருக்கு.
கண்டிப்பா
இது எப்படி வந்து செயல்படுத்தாம நீங்க நினைக்கிறீங்க?
நம்பிக்கைதான், நம்பிக்கைதான். வெறும் வாக்கு அரசியலுக்காக இந்த மீனவர் சமூகம் வந்துட்டு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்க கேட்கறது அதிகாரத்துல எங்களுக்கு பங்கீடு கேட்கல. எங்க வாழ்வாதாரம், எங்கள் வாழ்வியல் பாதுகாக்கப்படணும். இந்த மக்களுக்காக தான் நாங்க பேசுறோம். கண்டிப்பா வந்துட்டு இன்றைக்கு இருக்கிற ஆளும் அரசாங்கம் அத்தனை கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றாத போற கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக இந்த கூட்டம் வச்சிருக்கோம். அடுத்தடுத்து கோரிக்கைகளை வைப்போம். என்றைக்குமே வந்துட்டு அகிம்சை வழி கோரிக்கைகள் வழியில தான் நம்ம ஒண்ணு வந்து வென்றெடுக்க முடியும். இது கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனா அடுத்து எதுவுமே இல்லை. ஒண்ணு ஒண்ணா நாங்க கேட்போம் தார்மீக உரிமையில.
சினிமால இருக்கவங்க எல்லாரும் அரசியல் வரதா, நீங்களும் அரசியல் வரதா ஒரு பிளான் பண்ணீங்க?
நான் வந்து சினிமால இருந்து அரசியலுக்கு வரல. மக்களோட மக்களா இருந்து ஒரு மீனவர் சமூகத்துல பிறந்த பிரஜையா இருந்து மீனவருக்கான நடந்த அத்தனை போராட்டங்களுக்கு வந்துட்டு எல்லாத்துலயும் இருந்துட்டு அதுல இருந்து தான் நான் சினிமாவுக்கு வந்திருக்கேன். சினிமா பின்புலத்துல இருந்து சினிமா பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் அரசியலுக்கு வரல.
உங்களை மாதிரி தவறு முதலமைச்சர் அமைச்சர் சொல்லிட்டு அதை செயல்படுத்துவாங்க.
அவங்க எல்லாம் நீங்க கொடுக்குற அந்த கோரிக்கைகளை செயல்படுத்தலையா? செயல்படுறதுக்கு வந்து நீங்க விசாரிக்கிறீங்களா?
இல்ல, ஏற்கனவே அமைப்புகளா இருக்கிறாங்க, மீனவர் சங்கங்களா இருக்கிறாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு ஒரு கிராமங்களையும் தனித்தனியா இருக்காங்க. அத்தனை பேரையுமே ஒரே குழு, ஒரே குடையின் கீழ் இணைத்து அத்தனை எங்களுடைய குரல்கள் வந்துட்டு மாநில அரசாங்கத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் வந்துட்டு வலிமையா கேட்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்க இந்த அமைப்பை தொடங்கியிருக்கோம், இந்த கட்சி தொடங்கியிருக்கோங்க.
முதல் முதல்ல சென்னையில தொடங்கிருக்கீங்களா? இந்த வேலூர்லயே மற்ற மாவட்டங்கள்?
இல்ல, அனைத்து மாவட்டங்களும், அதாவது பாத்தீங்க அப்படின்னா கடற்கரை மாவட்டங்களான 14 மாவட்டங்களும், பாண்டிச்சேரி உட்பட 14 மாவட்டங்கள் கடற்கரை மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து உள்நாட்டில் உள்ள மீனவர்கள் அத்தனை பேருக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா இடத்துலையும் அமைப்புகள் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே அதுக்கான களப்பணிகள் எல்லாமே போயிட்டு இருக்குங்க.
நேரு கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? தேர்தல் ஆணையத்துல.
இல்ல, கட்சியா ரெஜிஸ்டர் பண்றதுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்கு ஐயா.
அப்புறம் எப்படி கட்சி போட்டீங்க தமிழக மீனவர்கள் கட்சின்னு?
புரியல.
ரிஜிஸ்டர் பண்றதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்குன்றீங்க, அப்புறம் எப்படி தமிழக மீனவர்கள் கட்சின்னு போட்டுக்கிறீங்க?
ஆமா, இல்ல போட்டிருக்கிறதுனாலதான் ஐயா கேக்குறாங்கல்ல.
ரிஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடியே இப்படி பண்றீங்க.
புரியல.
ரிஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடி இந்த வேலை பாக்குறீங்க.
இல்ல, அடையாளப்படுத்தணும் இல்லையா? இப்ப வந்துட்டு தேர்தல் கமிஷன்ல கொடுக்கறதுக்கே கேக்குறாங்க, நீங்க ஒரு சந்திப்பு கொடுங்க, ஒரு நியூஸ் கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், கட்சி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மாதிரி மெம்பர்ஸ் தான் இருக்காங்கன்னு தான் வர முடியும்.
ம், சரி ஐயா,
எடுத்த உடனே நம்ம அமைப்பை வச்சுட்டுலாம் உள்ள வர முடியாது.
சரி,
ஏன்னா அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரம் பண்ணணும்ல ஆல்ரெடி.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்கிடுவோம்.
இப்ப விஜய் கட்சி வருது, அவங்க டெல்லியில போய் அவங்க வந்து அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தொடங்குறாங்க.
ம் ம்
ஓகேவா? நீங்க இத்தனை பேர் படம் போட்டிருக்கீங்க, இதுல யார் என்னன்னு அதுல சில பேர் நடிகர் இருக்காங்க, சில பேர் பொலிட்டிக்கல் இருக்காங்க, சில பேர் காலேஜ் ஓனர் இருக்காங்க, அதெல்லாம் போட்டிருக்கீங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் யார், உங்க கொள்கை என்ன, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கட்சி மீட்போமா மீட்க மாட்டோமான்றதை பேசலாம்.
கண்டிப்பா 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 சொல்றேன். ஐயா சிங்காரவேலருடைய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த ஐயா சிங்காரவேலரை வந்துட்டு நாங்க வந்து எங்களுடைய கொள்கை வழிகாட்டி எடுத்துட்டு வர்றோம். இன்றைக்கு ஐயா அம்பேத்கர் அவர்களை நாங்க போட்டுறோம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஐயா ஜீவானந்தம் இந்த மீனவ சமூகத்துல பிறந்தவர், அவருக்காண்டி என்ன பண்ணணும்னு இருக்கு. அதே மாதிரி வந்து ஐயா குருஸ்பரநாந்த் போட்டிருக்கோம். தூத்துக்குடி மக்களுக்கு குருஸ்பரானந்த ஐயாவை தெரியும். அவருடைய சொத்துக்கள்ல இருந்து தூத்துக்குடிக்கு தண்ணீர் கொண்டு வந்த கோமான் குருஸ்பரானந்த ஐயா. அப்படி எந்த தலைவர்கள்னு கேட்டாலும் அதுக்கான எல்லா விளக்கங்களும் நான் கொடுக்க தயாராக தான் இருக்கிறோம். அத்தனையும் உள்வாங்கிட்டு எங்க முன்னோர்களா போட்டிருக்க எங்க தலைவர்களுடைய அத்தனை விஷயங்களையும் நாங்கள் உள்வாங்கிட்டு தான் இந்த களத்துக்கு பயணிக்கிறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம் ஐயா.
சந்திரபாபு
சந்திரபாபு வந்துட்டு ஒரு மீனவர் சமூகத்தில் பிறந்தவர். அவர் வந்துட்டு அந்த மீனவர் சமூகம் எல்லாமே வந்துட்டு சந்திரபாபுவை வந்துட்டு இந்த திரைத்துறையில அவருக்கு ஒரு அடையாளமா பார்த்தாங்க. அதனால அந்த அன்பின் காரணமா அந்த அன்பின் வெளிப்பாடா போட்டிருக்கோம் ஐயா.
இன்னொரு விஷயம்,
ஜெய
சந்திரபாபு அவர்கள் வந்து ஒரு இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக நாடு கடத்தப்பட்ட ஒரு தமிழனுடைய மகன். அந்த சுதந்திர நாடு கடத்தப்பட்ட ஜேபி ரொட்ரிகோஸ் என்கிறவருடைய மகன் தான் சந்திரபாபு. அவரு அன்னைக்கு நாடு கடத்தப்பட்டது அரசு உடைமையாக்கப்பட்ட சொத்தின் மதிப்பு பல லட்சம் கோடி அன்றைக்கு. அப்படிப்பட்ட ஒரு மகன் இந்த சமுதாயத்தில் இருந்தார், வளர்ந்தார், சாதித்தார் என்பதற்காக தான் அவருடைய படம் போட்டிருக்கோம்.
சரி,
ஜேபிஆர் அவருடைய படம்.
இல்ல, இன்னைக்கு வந்துட்டு இந்த மீனவர் சமூகத்துல இருக்கிற நிறைய பேருக்கு வந்துட்டு கல்வி உதவி, அவங்க காலேஜில் ஸ்காலர்ஷிப்பு, சீட்டு அந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் நாங்கள் அவருடைய படம் போட்டிருக்கோம்.
சார், மீனவர்கள் சிலோனில் பாதிக்கப்படும் மீனவர்களை பற்றி உங்கள் அறிக்கையில் ஒன்றுமே இல்லை.
புரியல.
சிலோன் பிடிக்கிறாங்களா மீனவர்களை, அதுக்கு ஒரு
ஆமா ஆமா,
சொல்றாங்கல்ல சார், அதை பத்தி எங்கேயுமே போடவே இல்லையே, நீங்க மென்ஷன் பண்ணவே இல்லையே.
கண்டனம், அதை பற்றி உங்கள் அறிக்கையில் ஒன்றுமே இல்லையே.
இல்ல கண்டிப்பா கச்சத்தீவு அதில் மீட்டிருக்கோம், கச்சத்தீவு மீட்டிருக்கோம்.
22 அறிக்கை கொடுத்துருக்கீங்க.
அதாவது வந்து இல்ல கண்டிப்பா வந்துட்டு கச்சத்தீவு விஷயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம்.
முக்கியமானது இல்லை.
மீனவர்கள் வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வர வந்துட்டு ஆயிரம் கிட்ட வரப்போகுது. மீனவர்கள் வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்வாதாரத்துல இருந்து இருக்காங்க, முடமாய் இருக்கிறாங்க. அவங்களுடைய மொத்த வாழ்க்கையும் வாழ்வாதாரம் இன்னைக்கு வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு ராமேஸ்வரத்துல பாம்பனு, தங்கச்சி மடம் மொத்த மக்களும் இடையில ஊர் கூடி போராடுறாங்க. ஊர் கூடி போராடினாலும் அதற்கான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. மத்திய அரசு, ஒன்றிய அரசாங்கம் தான் இதுக்கான வந்து வழிவகை செய்யணும். ஒன்றிய அரசாங்கம் தான் இதுக்கான தீர்வை கொண்டு வர முடியும். அந்த தீர்வை நோக்கி வழிநடத்துறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை சில போராட்டங்களை நாங்கள் கண்டிப்பா முன்னெடுப்போம்.
இந்த கட்சியை எப்போ ரிஜிஸ்டர் பண்ண போறீங்க? அந்த பிளான் வச்சிருப்பீங்களே, எப்போ பண்ண போறீங்க? தமிழ்நாடு முழுக்க இது எப்படி தெளிவுபடுத்த போறீங்க? என்னென்ன கோரிக்கையை வந்து மீனவர்களுக்கு சொல்ல போறீங்க? என்னென்ன கோரிக்கைகளை வச்சிருக்கோம் கவர்மெண்ட் கிட்ட உங்களுக்காக, மீனவருக்கு எப்படி வந்து இதை வந்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு கண்டிப்பா மென்ஷன் பண்றோம்.
ஏன்னா பேரே வந்து மீனவர்கள் தான் போட்டுக்கிறீங்க, அவங்க தான் மென்ஷன் பண்ணுறீங்க.
அதாவது வந்துட்டு மீனவர்கள் அப்படின்னு போட்டா அந்த மீன்பிடி தொழிலை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து தான் பேசுறோம், சேர்த்து தான் பேசுவோம். இன்னைக்கு வந்துட்டு கடற்கரையில மீன் பிடிச்சிட்டு அந்த மீன் கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வர்ற வியாபாரிகளுக்கும் சேர்த்து தான் பண்றோம். இன்றைக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சென்னை சிட்டிலே பாத்தீங்க அப்படின்னா நிறைய மீன் கூடங்கள் இருக்கு. அதுக்கு பக்கத்துல வந்துட்டு சுகாதாரமா அவங்களுக்கான கட்டமைப்புகளை கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கணும், கழிவறைகள் இந்த வசதிகள் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க நல்லா பாயிண்ட் கேட்டீங்க, மீனவர்களுக்காண்டி என்ன பேச போறீங்கன்னு. இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாருக்குமே ஃபிஷர்மேன் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஐடென்டி கார்டு இருக்கும். அந்த கார்டில் உள்ள எல்லா மீனவர்களுக்கும் இந்த கவர்மெண்ட் வந்துட்டு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதே போல வந்துட்டு கடல்ல வந்துட்டு அடிபட்டு தன் வாழ்வாதாரத்திலிருந்து நிக்கிறவனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஊக்கத்தொகை அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நிறைய பேர் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, குடும்பத்தை இழந்திருக்காங்க. கணவன் வந்துட்டு எங்க போனாருன்னு தெரியல அப்படின்ற இடத்துல வந்துட்டு இருக்காங்க. அப்பா என்ன ஆனாங்கன்னு தெரியல. கண் தெரிய கடல்ல வந்துட்டு எங்கேயோ போறோம் நாங்க. இந்த மக்களுக்காண்டி எவ்வளவு விஷயங்கள் நாங்க நல்லது பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்நிய செலாவணி ஈட்டுறதுல இந்த மீனவர்களுடைய பங்கு வந்துட்டு மிகப்பெரிய பங்கு. உங்களுக்கு தெரியாதல்ல, பத்திரிகை அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனா இந்த மீனவர் சமூகம் மட்டும் குறிப்பிட்டு சில இடங்கள்ல ஒதுக்கப்படுது. அது இனிமேலும் தொடரக்கூடாது. எங்களுக்கான ஒரு அமைப்பும் எங்களுக்கான சில விஷயங்களும் நாங்க பண்ணுனாதான் ஆளும் அரசாங்கத்திட்ட எங்களுடைய கோரிக்கையை வலுவா வைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த தமிழக மீனவர்கள் கட்சின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம் ஐயா.
அரசியலில் போட்டி போடுறீங்களா?
ஒரு எலெக்ஷன்ல போட்டி போடுறது
எலெக்ஷன் போட்டி போடணும் அப்படின்லாம் கிடையாது ஐயா. நாங்க வந்துட்டு வாக்கு அரசியலுக்கு வரல, எங்களுடைய வாழ்வாதார அரசியலுக்கு வந்திருக்கோம். எங்க மக்களின் குரலா வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். வாழ்வாதார அரசியலுக்கு தான் வந்திருக்கோம், வாக்கு அரசியலுக்கு நாங்க வரலையா.
சார், வாழ்த்துக்கள் சார். வேற என்ன பேச போறாங்களா
சார்? இன்னொரு கேள்வி, சினிமாவில் வந்து மீனவர்களை ரவுடிகளாகவும் சித்தரிக்கிறாங்க, அதை தடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா
அதை எப்படி நீங்க சினிமாவில் தடுப்பீங்க? அது கதை களத்துல வரக்கூடிய ஒரு வேற்றுமை, ஒரு கதாநாயகனோட வேற்றுமை.
சரியா,
அவர் படம் எடுத்த பிறகுதான் தெரியும், காட்சியை நீங்க பார்க்க முடியும்.
கண்டிப்பா
எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது.
சரி ஐயா.
அதை எப்படி தடுப்பீங்கன்னு?
அதுதான் ஐயா கேட்கிறேன், ஒரு சிறிய ஜாதி குறியீடு வச்சாலே கொதிச்செல்ற சமூகம், ஒரு சிறிய ஜாதி குறியீடு வச்சாலே கொதிச்செல்ற சமூகம், ஜாதி மத இன மொழி வேறுபாடு மொத்தத்தை களைஞ்சிட்டு ஹிந்து மீன் பிடிக்கிறாங்க, முஸ்லிம் மீன் பிடிக்கிறாங்க, கிறிஸ்தவ மீன் பிடிக்கிறாங்க, அத்தனை பேரும் ஒரே குடையின் கீழ் மீனவர்களா இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எங்களை வந்துட்டு ஒரு சினிமால வந்துட்டு தவறா ரவுடியா ஒரு கடத்தல் பண்ணா கடத்தல்காரங்களா அந்த மாதிரி சித்தரிக்கிறாங்க. அது சில படங்கள்ல அது வலுக்கட்டாயம் வச்ச மாதிரி இருக்கு. அதனாலதான் வந்துட்டு அந்த இதை நாங்க எழுதியிருக்கோம். ஏன் இனிமேல் மேல தொடரக்கூடாது, யாருடைய மனசையும் புண்படுத்தாத அளவுக்கு நானும் கலைத்துறையில இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு யார் மனசையும் புண்படாத அளவுக்கு பார்க்க சொல்லுங்க. ஒரு சின்ன ஜாதி குறியீடுக்கே கொதிச்சல்றாங்க. ஆனா நாங்க ஒரு பறந்து விரிந்த அனைத்து மக்களையும் இணைத்து ஒரு குழுவா இருக்கிறோம், மீனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வையில் இருக்கிறோம். நாங்க வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு நாங்க ஜாதி ரீதியாக எந்த ஒரு பிளவுகளையும் நாங்க இருந்தது கிடையாது. எங்களை வந்து அப்படி சித்தரிக்க வேண்டாம். தாழ்மையா பத்திரிகை மூலமா வந்துட்டு சினிமா துறையில உள்ள அத்தனை பேர்ட்ட நான் கேட்டுக்கிறேன்.
சொல்லாம
வேற என்னன்னா
இந்த அவங்களுக்கு கேட்டதுக்கு
இருக்கு, வேணாம், அது பேசலாம். அதுதானே யானை
யானை படத்துக்கு இடம் கேட்டு நம்ம ஊருக்கு வராங்க.
சார்? நிறைய கட்சி ஸ்டார்ட் பண்ணி கட்சி சார்ந்து போயிடுறாங்க சார்.
படம் எடுத்ததுக்கு அப்புறம் நிம்மக்கு பியூன்னு போட்டு காட்டினா என்ன?
நிறைய கட்சிகள் ஸ்டார்ட் பண்ணி கட்சி சார்ந்து போயிடுறாங்க. அவங்க கொள்கையை மறந்து கட்சியோட இணைந்து போயிடுறாங்க. நீங்க எப்படி இருப்பீங்க?
அப்படிலாம் எனக்கு முன்னாடி வந்தவங்க போனதுனாலதான் நாங்க அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு இளைஞர்களா நாங்க வந்திருக்கோம் ஐயா. நன்றி. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பட்டினப்பாக்கத்துல முள்ளிக்குப்பம், சீனிவாசபுரம், முள்ளி மாநகர் இந்த கிராமங்களுடைய நிலங்கள் அத்தனையுமே எங்களுடைய பூர்வக்குடி நிலம், எங்களுடைய முன்னோர்களுக்கு சொந்தமான நிலம். சர்வே எண் பாத்தீங்க அப்படின்னா 4592 மற்றும் 4593. இந்த இடங்களை வந்துட்டு அரசு கையகப்படுத்த முயற்சி பண்ணுது. இது எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய வாழ்விடம். நாங்க அதுல இருந்து எதையுமே விட்டு கொடுக்க முடியாது. அரசாங்கத்தில் தாழ்மையான கோரிக்கை வைக்கிறோம். இதற்கு முன்னாடி வந்துட்டு அந்த பகுதி மக்கள் அத்தனையுமே கட்சிகள் இல்லாம எதுவுமே இல்லாம அமைப்புகள் இல்லாம அவங்களே தன்னெழுச்சியா சில போராட்டங்கள் இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. நாங்களும் அந்த கோரிக்கையை வலியுறுத்துறோம். நாங்களும் சொல்றோம், அரசாங்கம் வந்து கருணை காட்டணும் எங்க மக்கள் மேல. நாங்க அதிகாரத்துவமா பேச வரல, அதிகாரத்துவத்துல இருக்கிறவங்க எங்களுக்கு அனுசரணையா இருக்கணும் தான் நாங்க இதை கேட்கிறோம். கண்டிப்பா இந்த அரசாங்கத்துக்கு இது போய் சேரணும், இது கண்டிப்பா நடக்கணும். மீண்டும் அந்த மக்களோட மக்களா மக்களுக்கு துணையா நாங்க வந்து இருப்போம். நானும் இருப்பேன், இந்த தமிழக மீனவர்கள் கட்சியும் இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி.